ஏண்டா டேய், வர வர எதுக்கு சண்டை போடுறதுனே ஒரு அளவு இல்லாம சண்டை போடுறீங்களடா. அந்த அக்கா என்னடானா பாரு தான் இதை எடுத்து வைக்கணுங்குது, இந்த அக்கா என்னடானா கண்டிப்பா நான் எடுத்து வைக்க மாட்டேங்கிறதும். ஏண்டா எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படிடா தெரியுது? வெளியே மழை பெய்யுதுன்றக்கா உள்ள இப்படி ஒரு கண்டென்ட்டை கொடுத்து எங்களை உயிரை வாங்குறீங்களாடா பிக் பாஸ், இதெல்லாம் நியாயமா உங்களுக்கு? கனி திரு பார்வதி இவங்க ரெண்டு பேரோட சண்டை நீங்க நேரில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், காரி துப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு சண்டை. ஏன் ட்ரெஸ் எட்டு வந்து உள்ள வைக்க மாட்டேன்ட்டா, அந்த ட்ரெஸ்ஸை கீழே வச்சுட்டு போயிட்டா அப்படின்னு கனித்திரு பார்வதியை வந்து சாரி கேட்க சொல்றதுல அவங்களுக்கு ஒரு இன்பம், சாரி கேட்க மாட்டேன்னு சொல்லி எல்லாரையும் பின்னாடி சுத்த விடுறது இவங்களுக்கு ஒரு இன்பம். இது என்னைக்கு முடிய, நம்ம என்னைக்கு புது கண்டென்ட் பார்க்க வாய்ப்பு இல்லை மக்களை. உங்களோட கருத்துக்கள் என்ன, அதை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆனா ஒரு விஷயம் உறுதி, கனி திரு வெர்சஸ் பார்வதி, அது வெர்சஸ் இல்ல, இது ரெண்டும் பேசி வச்சுக்கிட்டு தான் ஏதோ ஒரு கேவலமான கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கலோன்னு எனக்கு தோணுது. உங்க கண்டென்ட் உங்க கமெண்ட்டை சொல்லுங்க.